வாழ்த்துரை வழங்கும் நிகழ்வு தொடங்குகிறது. அதன் முதல் நிகழ்வாக உயர்திரு பொள்ளாச்சி என் ஜெயராமன் அவர்கள், திருப்பூர் மாநகர மாவட்ட அஇஅதிமுக செயலாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் துணை சபாநாயகர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர், குறைவில்லா குணசீலர் உயர்திரு பொள்ளாச்சி வி ஜெயராமன் அவர்களை வாழ்த்துரை வழங்கிடுமாறு அன்போடு வேண்டி கேட்கிறோம்.
உங்கள் கரவொலிகளோடு ஐயா அவர்களை அழைக்க மனமுவந்து வேண்டுகின்றோம். முன்னதாக ஐயா அவர்கள் இப்பொழுது விழாவின் நாயகர் சு துரைசாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்று தம்முடைய வாழ்த்துரையை வழங்க வருகை புரிகிறார்.
அனைவருக்கும் அன்பான பணிவான மாலை வணக்கம். அன்பு பெரியவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சு துரைசாமி அவர்களுடைய நீண்ட நெடிய கால மக்கள் சேவை, தொழிற்சங்க சேவை, சட்டமன்ற உறுப்பினர் பணி, திருப்பூர் மாநகரத்தை வடிவமைத்த பணி ஆகியவற்றிற்காக அனைத்து பெருமக்களாலும் நடத்தப்படுகிற இந்த மாபெரும் பாராட்டு விழா நிகழ்ச்சியிலே என்னையும் பங்கேற்க அழைத்து இந்த மேடையிலே பேசுவதற்கான வாய்ப்பினை தந்த அனைத்து பெருமக்களுக்கும் நன்றியை கூறி, சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கே சுப்பராயன் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை வைக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் சோலா ஏ பி அப்புக்குட்டி அவர்களே, வரவேற்புரை நல்கிய தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மத்திய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கா செல்வராஜ் அவர்களே, நம் அனைவருக்கும் பெரியவர் அன்பு சகோதரி நிர்வாக அறங்காவலர் சிறுதுளி கோவை திருமதி வனிதா மோகன் அம்மா அவர்களே, திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஏ சக்திவேல் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஆர் கிருஷ்ணன் அவர்களே, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழுவின் சேர்ந்த திரு கே காமராஜ் அவர்களே, திருப்பூர் மாநகரத்தினுடைய மேயர் நா தினேஷ்குமார் அவர்களே, நம் அனைவருக்கும் பெரியவர், உலகத் தமிழ் பேரவையினுடைய தலைவர், நம் அனைவருடைய நெஞ்சங்களில் என்றும் நிறைந்து நிற்பவர் மாவீரர் பல ஐயா பழ நெடுமாறன் MA அவர்களே, மேனாள் நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றம் அன்புக்குரிய ஐயா கே சந்துரு அவர்களே, விழா நிறைவு நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற தோழர் எம் ரவி அவர்களே, மற்றும் மேடையின் முன்புறத்திலே அமர்ந்திருக்கிற அனைத்து பெருமக்களே, திருப்பூர் வடக்கு தொகுதியினுடைய ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர், பல்வேறு வளர்ச்சி பணிகளை கடந்த ஆட்சியிலே செய்திருக்கிற அன்பு சகோதரர் KN Vijayakumar அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு சு குணசேகரன் அவர்களே, மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் திரு வே பழனிசாமி அவர்களே, MKM R Balasubramaniam அவர்களே, அன்பு அண்ணன் சி கோவிந்தசாமி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, MS mister Dhanalakshmi mills குடும்பத்தார், VK Kuppusamy Chettiar குடும்பத்தினர், சிந்துபாய் கோவிந்த்ஜி குடும்பத்தினர், எஸ் ரத்னசாமி கவுண்டர் குடும்பத்தினர், TTP mills குடும்பத்தினர், அரிமா சங்கம் திருப்பூர் திரு LRG Naidu குடும்பத்தினர், திரு எஸ் பழனிசாமி செட்டியார் குடும்பத்தினர், திரு எல் கோவிந்தராஜ் செட்டியார் குடும்பத்தினர், என் முருகன் செட்டியார் குடும்பத்தினர், NK Ramanathan குடும்பத்தினர், ரோட்டரி சங்கம் திருப்பூர் போன்ற அனைத்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றியினை உரித்தாக்கி, நீண்ட நெடிய காலம் 65 ஆண்டு காலம் ஒரு கட்சி ஒரு தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருப்பது என்பது அரிதினும் அரிது. அத்தகைய சேவையை தொடர்ந்து செய்து இன்று வரை ஆரோக்கியத்தோடு நம் அனைவருக்கும் இணையாக செயலாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு பெரியவருடைய நூற்றாண்டு விழாவிலும் நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்கின்ற என்னுடைய பேராவலை அன்போடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த காலத்திலும் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த காலத்திலும் காலை பத்திரிகைகளிலும் மாலை பத்திரிகைகளிலும் அதிகமாக அப்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலங்களிலும் அதற்கு பிறகும் அதிகமாக இடம்பெற்ற பெயர் என்றால் அன்றைக்கு கோவை திருப்பூர் மாவட்டம் ஒன்றாக இருந்த காலங்களிலே அண்ணன் சு துரைசாமி அவர்கள் பெயர் பத்திரிகையிலே அன்றைக்கு மாலை முரசானாலும் தினத்தந்தி ஆனாலும் தினமலரானாலும் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அவருடைய செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நான் அன்றைக்கு பார்த்திருக்கிறேன். அதே போன்று அன்றையிலிருந்து இன்று வரையிலே சிறந்த சேவையாளராக அனைவருடைய இங்கே பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரே மேடையிலே அமர்ந்திருக்கோம் என்பது மிகவும் அதிசயத்தினும் அதிசயம். எப்போதும் இப்படியான ஒரு நிகழ்ச்சி இருந்ததில்லை. ஆனால் நேற்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்வதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களிடத்திலே அனுமதி பெற சென்ற போது எந்த நிகழ்ச்சி என்று கேட்டார்கள். இந்த நிகழ்ச்சியை சொன்னேன். நிச்சயமாக நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், என்னுடைய சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மூத்த கொங்கு மண்டலத்தினுடைய மூத்த நம்முடைய அரசியல் தலைவர் அண்ணன் துரைசாமி அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அவருடைய சார்பாகவும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கொங்கு மண்டலத்தின் மிக மூத்த தலைவரான உங்களை வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமாக நூற்றாண்டு விழாவிலே நாம் சந்திப்போம். அன்றைக்கும் நீங்கள் இதே ஆரோக்கியத்துடன் சிறப்பாக உங்களுடைய சேவைகளுக்கு ஏராளமான ஏராளமான பாராட்டுக்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு மேலான நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துரையின் வரிசையை துவங்கி வைத்து இனியதொரு பாராட்டுரையை வழங்கிய ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பகட்டில்லா பண்பாளர் நொய்யலின் தந்தை திருமிகு அகில் ரத்னசாமி ஐயா அவர்கள் தமது திருக்கரங்களால் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி தம்முடைய நன்றியினை தெரிவிக்கின்றார். உங்கள் கரவொலிகளோடு நிகழ்வையும் விழா நாயகரையும் உளமாற வாழ்த்தி வாழ்த்துரையை துவங்கி வைத்த ஐயா அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய மேலான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.